வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Krishna Terrace Garden. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், க்ரோ பேக்கு ஃப்ளக்ஸ்லேயே எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியஸ்ட் மெத்தடில் எப்படி grow bag தயாரிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போட்டிருக்கிறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு grow bag தயாரிக்க எவ்வளோ அமௌண்ட் ஆகுது, அது எப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஒரு 8 மடிப்பு மடித்தா போதுங்க, நம்மளுக்கு grow bag ready ஆயிரும். அவ்வளோ ஒரு சிம்பிளஸ்ட் மெத்தட் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னால், ஃப்ளக்ஸ் ஒட்டுறதுக்கு கம்மு, அப்புறம் கைப்பிடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்டே கம்மிங்க. இந்த மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். நம்ம ஃப்ளக்ஸுமே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேக் சைடில் பிளாக் கலர் இருக்கக்கூடிய ஃப்ளக்ஸாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு பொறிஞ்சு வராது, நல்லா கெட்டியாக ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. ஸோ அந்த ஃப்ளக்ஸ் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் லைஃப் வந்து கூட வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா கீரைக்காகத்தான் இந்த க்ரோ பேக்கை வந்து ரெடி பண்ணுறேங்க. இதுக்காக 4க்கு 3 சைஸ் இருக்கக்கூடிய ஒரு அளவு எடுத்துட்டேங்க. அதில் பார்த்தோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து சுற்றிலையும் ஒரு 10 இல்லை 12 வச்சுக்கலாங்க. நல்லா சதுரமாக சச்சதுரமாக நல்லா அகலமாக அழகாக வரும், நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ரொம்ப அகலமாக போச்சுன்னாலும் அகண்டுட்டு போயிடும். இதுக்கு நம்ம ஒரு 12 இன்ச்சு ஒவ்வொரு கார்னர்லேருந்தும் நம்ம 12 இன்ச் எடுத்து நல்லா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம வந்து அளவை வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அப்படியே அதை வந்து ஃபோல்டு பண்ணுறோம். இப்படி ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த போட்டெல்லாம் மடிக்கிறதுக்கு பேப்பரில் கார்னர் மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம அந்த ஃப்ளக்ஸோட ரெண்டு முனைகளையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். அப்போ ஜாயின் பண்ணும்போது நம்ம அளவெடுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த மார்க் மேலே மார்க் வர மாதிரி ஒன்றோட ஒன்று அளவாக வச்சு நம்ம அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அது ஒரு சைஸுக்கு வந்துருங்க. அப்புறம் அதை அப்படியே நம்ம ஸ்டாப்லர் பின் போட்டு ஸ்டாப்லர் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரியே நம்ம 4 பக்கமே ஸ்டாப்லர் அளவெடுத்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போதைக்கு ஒரு குழிவாக இருக்க மாதிரி கிடைக்குங்க. ஆனால் காதுகள் வந்து நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் கிடைக்கும். இப்போ அந்த காதுகளெல்லாம் நம்ம திரும்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், மடித்து நாம் அகலம் குறைவாக இருக்க கூடிய பக்கத்தில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா மடித்து திரும்ப ஸ்டாப்லர் பின் போட்டு விட்டுக்கலாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து என்னாச்சுன்னா பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்து என்ன பண்ணலான்னா, நம்ம ஃப்ளக்ஸ் கம் எடுத்து அப்படியே லைட்டாக கார்னரில் மட்டும் டச் பண்ணி நம்ம ஃப்ளக்ஸ் கம் ஊற்றணுங்க. நீங்கள் வந்து முதல் முதல்ல ஃப்ளக்ஸ் கம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கம்மு மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரியெல்லாம் இருக்காதுங்க. ரொம்ப ட்ராப்பாக தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால், கையில் பட்டுருச்சு அப்படின்னா விடவே விடாது. ரெண்டு கையில் இது ஒட்டிருச்சு அப்படின்னா கையை வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிருங்க. ரெண்டாவது அந்த க்ரோ பேக்கில் இது உள்ளே சிந்திருச்சு அப்படின்னு சொன்னால், ஒட்டிருச்சு அப்படின்னா நம்ம அதை கிழிச்சு எடுக்கிற மாதிரி தான் ஆயிருக்கும். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குங்க அந்த ஃப்ளக்ஸ் கம்மு.
அதுக்காகத்தாங்க நம்ம ஃபஸ்ட்டே வந்து ஸ்டேப்லரில் ஓரளவுக்கு எந்த அமைப்பு எங்கெங்கெல்லாம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டேப்லர் பின் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் அப்படியே லைட்டாக லேசாக பண்ணிட்டு வந்தால் போதுங்க. அப்புறம் அப்படியே வச்சு நல்லா ஒட்டிக்கலாம். இப்படியே எல்லா கார்னரையும் நம்ம எல்லா ஜாயிண்ட்டையும் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா நம்ம விரித்து பார்த்து விரித்து பார்த்து நீங்கள் கம்மை வந்து ஒட்டுங்க. அப்போ தான் வந்து தவறு இல்லாமல் நடக்கும். ஒரு வேளை சப்போஸ் நம்ம தப்பாக்கி இது ஒட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் பேக் வந்து நம்மளுக்கு வந்து வடிவத்துக்கு வந்து சேராதுங்க. அதனால் வெளிப்புறம் நல்லா பொறுமையாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு பார்த்தோம்னா பேக் வந்து வடிவத்துக்கு வந்துருங்க. அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 4 மூலையிலையுமே பார்த்தோம்னா நம்மளுக்கு ஓப்பன் இருக்குங்க. அந்த 4 மூலை இருக்கிற ஓப்பனையும் நாம் வந்து கம்மால் வந்து வச்சு க்ளோஸ் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளுக்கு grow bag வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கடுத்து நம்ம கைப்பிடி பண்ணிக்கலாம். ஏன்னா கைப்பிடி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா க்ரிப்பாக இருக்குங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறோன்னா நம்ம வந்து ஸ்டே கம்பி வந்து கொடுத்து அதை அப்படியே ஃபஸ்ட்டு ஸ்டேப்லரால் பின் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா ஃப்ளெக்ஸ் கம் போட்டு ஒட்டிட்டோம்னா நம்மளுக்கு அழகான கைப்பிடியும் வந்துருங்க. நம்மளுக்கு உங்களுக்கு அப்படி சப்போஸ் ஸ்டே கம்பி இல்லை அப்படின்னா நம்ம நல்லா ஒரு உருட்டையாக இருக்கிற மூங்கில் அந்த மாதிரி குச்சியோடு வச்சுக்கலாங்க. குச்சி வச்சு கட்டிட்டாலும் கூட நம்மளுக்கு நல்லாவே க்ரிப்பாக இருக்குங்க. நான் கொஞ்சம் சரி ஸ்டே கம்பி போடலான்னு நான் ஸ்டே கம்பி போட்டுட்டேன். ஸோ உங்களுக்கு எது சௌகரியமோ நீங்கள் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு ஒரு முழுமையான grow bag வந்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய grow bag வந்து மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸில் விற்கிது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ நம்மளுக்கு அந்த grow bag ஒரு 4 வருஷம் 5 வருஷம் வரும்னா இது ஒரு மினிமம் நம்மளுக்கு ஒரு 3 வருஷம் கூட வராமல் போயிருமாங்க என்ன. ஸோ ரொம்ப ஒர்த்ஃபுல்லாக இருக்குங்க. இது நம்மளுக்கு டெரஸ் கார்டருக்கு இன்னொரு ஆப்ஷன்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். Thank you friends.